நானே போறேன்,
சித்தமும் மகிழ்ச்சியான எவருக்கு தெரியும் ஏனே துதிக்கு உலகம் எங்கோ
நீங்க பேக்ரவுண்ட் மட்டும் கொடுங்க. சைடு சைடு விடு.
ஆலமரத்து முனியும்
இப்ப என்ன ஆச்சுன்னு வந்தேன்னு சொன்னா
இப்ப புடுக்காச்சுக்கு தெரிஞ்சா டேய், இப்ப அடிச்சுடா புடுக்கு தாடா.
நல்லா அடிக்குது. அது கூட நப்துக்கு நிச்சு. இது நல்லா.
அவன்
அவன் சொல்றான்.
வாடா வாடா.
வந்திருக்கக்கூடிய தவறு யார் என்பது தெரியுமா தெரியாதா?
யாருன்னு சொன்னா
தெரியாதா? புரியுதா?
எல்லாம் பிரியுது.
என்ன புரியுது? ஏய், நான் யாருடா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாத அண்ணியா சொல்லி போறாப்பா.
ஏய், முனிக்கும் முனிவருக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ஓ ஆமா, கரிமுனி செம்முனி.
என்ன முனி? என்ன
சட்டு போல.
ஏய்,
ஓ நான் யாரு?
போடா.
டைனோசர் விட்டுக்குது.
ஏய்,
ஓ
நைமிசாரண்ய வனத்திலே முனிவர் கூட்டத்திற்கெல்லாம் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய
வனத்திலே ஆமா ஜமதக்கினி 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 ஜமதக்கினிக்கு பூநகர மந்திரி ஏன் மயிருக்கு போய் வந்து அதால வாங்கி கொடுப்பா.
ஏண்டா டேய்
என்னடா கிண்ணி?
ஐயா, நானும் சைலண்ட் சில்வர் கிண்ணிலையும் சாப்பிட்டேன், வெள்ளி கிண்ணிலையும் சாப்பிட்டேன், பித்தளையும் சாப்பிட்டேன்.
ஓ ஆ ஆமா
ஐயா, அது என்ன ஜமத கிண்ணியம், அந்த கிண்ணி தான் செத்த வாங்கி கூட.
ஓ
ஏய் போடா,
நீயே விட்டு போய் ஆ
அப்படி இல்லடா, அவர் வந்து எந்த கிண்ணில எந்த கடையில போய் வாங்கி வந்து சாப்பிடுறாரோ அந்த
அந்த கிண்ணி மட்டும் எங்குதுன்னு என்ன கிண்ணின்னு கேட்டு எந்த கடையில் இருக்குதுன்னு போடா.
நீயே போய் கேட்டாந்துடா.
செருப்பாலே அடி போடா.
குருவே வணக்கம்.
வாழ்க.
யார் என் மச்சான் வந்தாங்க, சந்திர சந்திர ஒரு மிளகா பையன்.
சொல்ல.
அவன் அந்த வெள்ளி கிணத்துல சாப்பிடுறானா, தங்க கிணத்துல சாப்பிடுறானா, இருக்கிற எல்லா கிணிலையும் போயிட்டு வாய வச்சிட்டான்.
ம் அந்த மைக்கை பிடிச்சி, மைக்கை பிடிச்சது. ஆ சொல்லு.
இருக்கிற எல்லா கிணிலையும் வாய வச்சிட்டான் அவன்.
ஆ
வாய வச்சுட்டான்.
ஆமா, நீ ஏதோ ஒரு கிணி ஆ எல்லாத்தையும் துட்டானா, பீ துடுற மாதிரி துணுக்குறான்.
சாப்பிட்டான். வெள்ளிக்கண்ணா தங்க கண்ணா சொல்றா, விஷயத்துக்கு வாடா, விஷயத்துக்கு வா.
அதனால நீங்க ஏதாவது ஜம கிண்ணி கிண்ணிங்களா, ஜமத்து கிண்ணி, நீ எந்த கிண்ணி துண்டுன்னு கேக்குறான்.
ஆ ஆமா அப்படியா? அவன் நீட்டுனா போய்
வாடா ஓத்தா வாடா, என் வார்த்தை நெல்லி தான் நச்ச போகுது. போடா போடா,
உங்களுக்கு என்னடா என்ன வேணும்?
கிண்ணி வேணும், அதான் ஜமத கிண்ணி.
அதான் என்ன கிண்ணி வேணும்? ஜமத கிண்ணி.
ஆ,
என்னுடைய பெயர் ஜமதக்கினி.
அந்த கிண்ணி தான் வேணும்னு கேக்குறேன்.
அறுத்து கொடு.
அது கிண்ணி இல்லடா, அது பேர்.
ஆ, அப்ப அது கிட்னி இல்ல,
என்னது? எப்படியா எப்படியா?
கிட்னி இல்ல.
ஓஹோ
அப்படி நைமிசாரண்ய வனத்திலே முனிவர் கூட்டத்திற்கெல்லாம் தலைவனாக ஏன் திகழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ எப்படி?
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைக்கானம், தொண்ணூத்தாறு தத்துவம், இருபத்தி எட்டு இதிகாசங்கள், பதினெட்டு புராணம், மனைவி காணும், பூர்வி காணும்.
ஏய் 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 ஆமா ஏய் ஏய் தெளிவா தெரிஞ்சுக்கணுங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல்.
என்ன அது மட்டுமா?
அது மட்டுமா?
ஏய், நேரம் வந்தது வேற ஆளு.
ஓ ஆமா,
ஆ இருக்கோ
தாயில புடிச்சுக்குது.
நீ எப்படி சொல்றியா அப்படி வரேன்.
அப்படி அனைத்து வேதங்களையும் கற்றுணர்ந்த முனிவர் கூட்டத்திற்கெல்லாம் தலைவனாக ஏன் திகழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ ஆமா. எதுக்கு?
அத்தனையும் கற்றுணர்ந்தவன், ஞானத்திலே ஞானத்திலே சிறந்தவன், கோபத்திலே கொடியவன், வரம் கொடுத்த கொடுப்பதிலும் சிறந்தவன்.
ஆமா. சிறந்தவர், கொடியவர், சிறந்தவர் இருக்க.
அப்படி இருக்க என்னுடைய பேச்சை மீறாமல் இந்த நேமேஸ்வரன் வனத்தில் இருக்கக்கூடிய முனிவர்கள் அத்தனை பேர்களும்
ஆமா
பேச்சை மீற மாட்டார்கள்.
ஆமா
அப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமாங்க.
அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு நாள் அக்னி, பூதம், கொன்றை மாலை, குட்டி சாத்தான் அத்தனையும் காவல் நிறுத்தி அகோரமாக சிவனையே வழிபட்டுக் கொண்டிருந்தேன்.
நேரத்திலே நிறுத்தி தவம் செய்து கொண்டிருந்தீங்க.
ஆமா, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக என்று கூவி கண்ணை மூடிக்கொண்டு பரமனையை தியானம் செய்து கொண்டிருந்தேன்.
ஆமா. ஆமா.
ஆனால் வந்தது ஒரு சோதனை.
என்ன?
நரமாட வீசியது. கண் விழித்தேன், பார்த்தேன், முகம் கலைந்தது.
ஆமாங்க. பார்த்தீங்க, கலைந்தது, பார்த்தீங்க.
யார் என்பதை பார்த்தேன். பெண் என்பதை அறிந்தேன்.
ஒரு பொம்னாட்டி, ஆ
ஏய் அடிவானே எப்படி போட, அவள் ஒரு பெண் என்பதை அறிந்தேன்.
ஒரு பெண் தவத்தை கலைத்தார்.
பிடித்தேன்.
பிடித்து ஓ
ஏய் பெண்ணே, யார் நீ? எதற்காக இந்த அடர்ந்த கானகத்திலே என்னுடைய தபத்தை கெடுக்க வந்தாயா?
வந்தாய். ஆமா.
யார் நீன்னு கேட்டேன்.
ஆ ஓ
சுவாமி, எனக்கு சாபம் அளிக்காதீர்கள்.
ஆ ஆமா.
நானும் ஒரு சிவபக்தை. ஆனால் உங்களுடைய பெருமையை, உங்களுடைய தபத்தினுடைய வலிமையை நான் கேட்டிருந்தேன்.
ஆ ஆ வலிமையை. ஆமா.
அதனால் அப்பேற்பட்ட முனிவரையே நான் கணவனாக அடைய வேண்டும் என்று இந்த கானகம் முழுவதும் சுற்றி வந்தேன்.
ஆ அடைய வேண்டும் என்று. ஆமா
உங்களுடைய குரலை கேட்டேன்.
ஆமா.
சிவபெருமா சிவபெருமானுடைய வழிபாடுகளை என்னுடைய மனதில் நிறுத்தினேன்.
ஆ ஆ
அதனால் வந்தேன் ஐயா என்றாள்.
ஆ அந்த அந்த பொம்பளைட்டி.
யாரு? பொம்னேட்டி பொம்னேட்டி.
ஆமா, பொம்பளை.
ஏய்,
ஓ
சோதனை செய்தேன்.
ஆ என்னவென்று?
ஏ பெண்ணே, நான் இப்பேற்பட்ட பெண் மணப்பெண் தெரியுமா?
ஆ
கற்பில் சிறந்தவளாக இருக்க வேண்டும்.
கற்பிலே சிறந்தவளாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும்,
கண்ணகி மரபிலே தோன்றியவளாக இருக்க வேண்டும். தன்னுடைய கணவனை கண்கண்ட தெய்வம் என்று போட்டி கூறக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும்.
பெண்ணாக இருக்க வேண்டும்.
ஏய், அப்பேற்பட்ட பெண்ணை தான் நான் மணப்பேன்.
ஓ அப்பேற்பட்ட பெண்ணையே மணப்பீர்கள்.
ஆமா, அப்படி என்றால் சிறந்தவளா நீ?
ஆமா.
என்னை மணக்க வந்தவள் யார் நீ என்று கேட்டேன்.
யார் நீ என்று சோதிக்க வச்சீங்க. ஆமா.
கெஞ்சினாள், கதறினாள், கூத்தாடினாள்.
ஆ ஆ ஆ ஓ
சுவாமி, உங்களையே மணப்பதற்காக நான் வந்துவிட்டேன்.
ஆ ஆமா.
வேண்டுமென்றால் நானும் கற்படையவள் தான்.
ஆ ஆமா.
என்னுடைய கற்பை சோதனை செய்து பாருங்கள் என்று கெஞ்சினாள்.
சோதனை செய்து பாருங்கள் என்று தெரிவித்தார். ஆமா.
மனம் இறங்கினேன்.
ஆ ஓ
ஏய் பெண்ணே, வெறும் கையோடு கானகம் செல்ல வேண்டும்.
ஆமா.
எப்படி உள்ள நின்று பேசுற?
வெறும் கையோடு
சொல்ற.
வெறும் கையோடு கானகம் செல்ல வேண்டும், மலர்களை கொய்ய வேண்டும், நூல் இல்லாமல் ஆரமாக துடுக்க வேண்டும்,
செல்ல வேண்டும், கொய்ய வேண்டும், நூல் இல்லாமல் காரமாக துடைக்க வேண்டும்,
தொடுத்து ஆத்தங்கரை செல்ல வேண்டும், குளிக்க வேண்டும், இரு கரத்தால் உணவை குவிக்க வேண்டும், அதிலே ஒரு புது குடத்தை எடுக்க வேண்டும்.
செல்ல வேண்டும், இரு கரங்களால் குவிக்க வேண்டும், குவித்து பாண்டமாக்க வேண்டும்.
குடம் எடுக்கணும்டா, எடுக்கணும்.
குளத்தை உருவாக்கி எடுக்கணும். ஆமா
ஆற்றிலே ஓடக்கூடிய ஜலத்தையும் காட்டிலே பறித்த மலரையும் இழுத்தினுடைய பரமன் பூசைக்கு கொடுப்பாயா என்று கேட்டேன்.
ஆமா. மலரையும் கொடுப்பாயா என்று சொல்ல சென்றார்.
சென்றாள். அழகிய மெல்லிய வாசல் இருந்த மலர்களை கொய்தாள்.
கொய்தார்,
நூல் இல்லாமல் அறமாக துடுத்தாள்.
கொடுத்தார்கள்.
நதிக்கு சென்றாள், மலரை குவித்தாள், குடத்தை உண்டு செய்தாள்.
உண்டு பண்ணார்,
புது ஜலத்தையும் அந்த மலரையும் என்னுடைய பரமன் பூஜைக்கு கொடுத்து விட்டாள்.
கொடுத்து விட்டார்.
மகிழ்ந்தே மெச்சினே.
மகிழ்ந்து
ஆஹா, நாம் அடைவதற்கு இவள்தான் ஏற்ற மனைவி.
ஓ நம் மனைவதற்கு இவங்கதான் சரியான பொம்னாட்டி.
ஆமா, பொம்மைக்கு பட்ட மனைவி
உங்களுக்கு உங்களுக்கு
இவள்தான் நமக்கேற்ற துணைவி. அப்படி இருக்க கற்பில் சிறந்தவள் இவள் என்று மாலையிட்டேன்.
மாலையிட்டீங்க. அவங்க பேரும்
சொல்றா சொல்றேன் வாடா. யார் தெரியுமா?
யாரோ?
அவள்தான் அன்னை ரேணுகை.
தாய் ரேணுகை.
ஆமா,
ஆமா
மாலையிட்டேன், மனைவியாக்கினேன், துறவரத்தை துறந்தேன், இல்ல துறவியாக புகுந்தேன், இல்லத்திலே ஈடுபட்டேன், ஐந்து குமாரர்களை பெற்றேன்.
ஆமா ஆமாங்க. இல்லற துறவியாக வாழ்ந்தீர்கள். ஆமா. பெற்றெடுத்தீர்கள்.
எதிர்வரே விசு விசுவாசே, ருமணவன், பரசேஷனன், பரசுராமன் என்று ஐந்து பேர்களை பெற்றேன்.
அஞ்சு புள்ள. விசு, விசுவாசு, உமனவன், பரசாசனன், பரசுராமன். ஐந்து பேர்களை பெற்றீர்கள்.
அழகாக ஆசிரமம் அமைத்தோம்.
ஆமா.
ஆசிரமத்திலே பிள்ளைகளோடும் மனைவிகளோடும் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமா.
அந்த நேரத்திலே நான் இடைவிடாமல் பரமனை பூஜை செய்வது வழக்கம்.
நேரத்திலே வழக்கம்.
ஏன் இப்ப என்ன பார்த்தா எப்படி
சிவபெருமானே நேரில் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி இருக்குது.
மே சொல்றேன், பொய்ய சொல்றேன்.
மெய்யத்தான் சொல்றேன். ஐயோ, உன்னை பார்த்தேன். ரூபத்தை பார்த்து எம்மா நேரம்.
அப்படி இருக்க ரேணுகையை மணந்தேன், ஐந்து பிள்ளைகளை பெற்றேன்.
மணந்து பெற்று
ஆரம் ஆசிரமத்திலே சீரும் சிறப்போடு வாழ்க்கை நடத்தி கொண்டு வருகிறோம்.
ஆமாங்க.
இருந்தாலும் இடைவிடாது பரமனை நான் பூஜை செய்வது வழக்கம் அல்லவா?
ஏய் ஆ ஆமா ஆமா.
என்னுடைய பூசைக்கு வழக்கம்படி என்னுடைய மனித ரேணுகை கானகம் அனுப்ப வேண்டும், மணலை கொய்ய வேண்டும், நூல் இல்லாமல் ஆழமாக தொடுக்க வேண்டும், மணலை திரட்ட வேண்டும், குடத்தை எடுக்க வேண்டும், புது ஜலத்தையும் மலரை என்னுடைய பகவான் பூசைக்கு கொண்டு வர வேண்டும்.
ஆ ஆ ஆமா. ஆ கொடுக்க வேண்டும். ஆமா. ஆமா. கொண்டு வர வேண்டும்.
அதனால் ஆசிரமம் சென்று வா, அழைத்து வா என் மனைவி ரேணுகையை.
ஆ தாயை அப்படியே அழைத்து வருகிறேன்.